ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? என்னடா ரொம்ப நாளாக வீடியோவே போட மாட்டீங்க, சமையல் வீடியோவே போட மாட்டேறீங்க அப்படின்னு எல்லாம் டென்ஷனில் இருப்பீங்க. எல்லாம் நம்ம நம்மளை பிடிச்ச வியூவர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆவலோட இருப்பீங்க, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு. ரொம்ப நாளாக நம்ம வேலைக்கு போகிறதவே ஜொமேட்டோ ஓட்டிகிட்டு இருக்கிறோம், ஸ்விக்கி ஓட்டிகிட்டு இருக்கிறோம். அதவே உங்களுக்கு போட்டு போட்டு உங்களுக்கு அலுப்பாக இருக்கும். இனிமேல் முடிஞ்ச அளவு எல்லாம் கலந்து உங்களுக்கு போடுறேன். ஏன்னா நம்ம என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறங்கிறதுக்காக தான் நான் அந்த வீடியோ போட்டிருக்கிறேன். நம்ம என்ன வேலை செய்கிற வீடியோ. நம்ம இப்போ ஜொமேட்டோ ஓட்டிகிட்டு இருக்கோம், உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நான் அதை பற்றி இப்போ வீடியோ கிடையாது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மீன் வாங்கியிருந்தோம். புரட்டாசி மாதம் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு மீனோட ரொம்ப கம்மியாக இருந்தது. இன்றைக்கி மீனோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா மத்தி மீன் ஒரு கிலோ நூறுரூவா வந்துச்சு. மத்தி மீன் நெத்திலி மீன் கலந்து போட்டிருந்தாங்க. ஒரு கிலோ நூறுரூவா. ஓகே, ரெண்டுமே கலந்து வந்தனால நாங்கள் ஒரு ஒன்றரை கிலோ வாங்கினோம். நெத்திலி மீனை வந்து நம்ம சில்லி மாதிரி போட்டு அதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அது எப்படி நம்ம செய்கிறது பார்க்கலாம். நெத்திலி மீனை வந்து சில்லி மாதிரி போட்டு நம்ம குழந்தைங்க வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து இப்போ ஒரு வீடியோ பார்க்க போகிறீங்க. நெத்திலி சில்லி மீன் நெத்திலி மீன் சில்லி வீடியோ. இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மத்தி மீன் வறுவல் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க நம்ம பாருங்கள், நெத்திலி வந்து எவ்வளோ அழகாக கழுவியாச்சு பாருங்கள். நம்ம க்ளீன் பண்ணி நெத்தியும் பார்த்தீங்கன்னா நெத்திலியுமே மத்தியுமே சூப்பராக க்ளீன் பண்ணி கழுவியாச்சு, சு சுத்தமாக கழுவியாச்சு. இப்போ வந்து இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம நெத்திலி வந்து சில்லி போட போகிறோம். நெத்திலி சில்லி எப்படி இருக்குது பாருங்கள். நெத்திலி மீனில் சில்லி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சொல்ல வேணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சின்ன நெத்திலியாக இருக்கிறனால உங்களுக்கு சில்லி போடுறதுக்கு சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பெருசாக இருந்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் சின்ன நெத்திலியாக இருந்தால் உங்களுக்கு முள் வந்து அவ்வளோ வாய்க்கு தெரியாது. இப்போ வாங்க நம்ம மசால் போட ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி போட்டு பாருங்கள், மசாலா அல்டிமேட்டாக இருக்கும். பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். முதல்ல நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு பாருங்கள். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து பார்த்தீங்கன்னா சும்மா சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இப்படி சும்மா தூவி விட்டிங்கன்னா போதும், ரொம்ப வேண்டாம். ஏன்னா கார்ன்ஃப்ளவர் வாசம் அடிக்கும், கார்ன்ஃப்ளவர் மாவு வாசம் தான் அடிக்கும். ஓகே, அதுக்கப்புறம் ரெண்டாவது மிளகாத்தூள். மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவு போட்டுக்குங்க. ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றதுனால காரம் உங்களுக்கு அதிகமாயிரும். அரை ஒரு அரை ஸ்பூனோ இல்லை ஒரு முக்கால் ஸ்பூனுக்குள்ளே நம்ம போட்டுக்கலாம், போதும். அதுக்கப்புறம் மல்லித்தூள். மல்லித்தூள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் போதும். ஓகே, ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உப்பு. உப்பு நம்ம தேவைக்கேற்ப போட்டுக்கங்க. உப்பு வந்து நம்ம உப்பு நம்ம தேவைக்கேற்ப போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் வந்து கண்டிப்பாக போட்டே ஆகணும். ஏன்னா கிருமி நாசினி. அதனால் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் வந்து கிருமி நாசினி, அதனால் போட்டுக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டிங்கன்னா போதும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே நல்லா கலக்குங்க. பாருங்கள், தண்ணி வேணும்னா தொளிச்சிக்கங்க, லைட்டாக தொளிச்சிக்கங்க. இந்த மாதிரி இப்போ இதை வந்து நல்லா இப்படி கலக்கி வச்சுட்டு ஊற வச்சிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பத்து நிமிஷம் ஒரு கால் மணி நேரம் ஊறினா போதும். ஏன்னா சின்ன மீன்னாலும் சீக்கிரம் உங்களுக்கு ஊறிக்கும். தண்ணி அதிலே இருக்குது, நான் தண்ணி ஊற்றலை. ஏன்னா பார்த்தீங்கன்னா மீன்லேயே தண்ணி இருக்கிறனால நம்ம ஊற்றலை, ஈரப்பதம் இருக்கிறனால நம்ம ஊற்றலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நல்லா இப்படி கலக்கிங்க. நல்லா சில்லிக்கு எப்படி கலக்குறீங்களோ மெதுவாக கலக்கிங்க. ரொம்ப போட்டு அமுத்துனீங்கன்னா உடஞ்சிரும். ஏன்னா பொடி பொடி நெத்திலியாக இருக்கிறனால நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கிலோ வாங்கியிருப்பேன் நினைக்கிறேன். எனக்கு க்ளீன் பண்ண போக இவ்வளோ தான் கிடச்சிருக்கு, ஒரு அரை கிலோ கிடச்சிருக்குது, அவ்வளோதான். பாருங்கள், ஏன்னா மண்டையெல்லாம் உங்களுக்கு கழிவெல்லாம் போச்சுன்னா உங்களுக்கு கம்மியாயிரும். இந்த மாதிரி நல்லா கலக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு, மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள்லாம் போய் கலந்து அப்படியே உங்களுக்கு அந்த மசாலா ஒட்டணும். அந்த ம மீனில் வந்து ஒட்டினாதான் அந்த மீன் வந்து நம்ம போட்டு எடுக்கும்போது, பொரிச்சு எடுக்கும்போது மீன் மொறு மொறுப்பாக கிடைக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மாவுலாம் போட்டு கெட்டியாக செய்வீங்க. அந்த மாதிரி செய்கிறது செஞ்சுக்குங்க. நாங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்குவோம். ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றனால நம்ம ரொம்ப மசாலா போட வேண்டாம், அவ்வளோதான். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம செஞ்சு ஊற வச்சிட்டோம்னா அழகாக குழந்தைங்க எடுத்து இந்த மாதிரி செஞ்சு ஊற வச்சிட்டோம்னா குழந்தைங்க கேட்குறப்போ நம்ம எடுத்து அழகாக பொரிச்சு கொடுத்துர்லாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள் மக்களே, எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, இவ்வளோ தான். உப்புலாம் கரெக்டாக இருக்கும். நீங்கள் தேவைக்கேற்ப உப்புலாம் போட்டு கரெக்டாக பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா ஊறட்டும், ஒரு கால் மணி நேரம் ஊறட்டும் போதும். நம்ம அப்புறம் பொரிச்சுக்கலாம். நாங்கள் வந்து வேலைக்கு போயிடுவோம், போயிட்டு சாயந்தரமாக வந்து பொரிக்குவோம். நீங்கள் வந்து ஒரு கால் மணி நேரத்தில் பொரிச்சுக்கங்க. ஓகே, நான் இது பொரிக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். வாங்க, நம்ம இப்போது நெத்திலி சில்லி நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். சில்லி செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வடை சட்டி வச்சு வறுப்போம். ஆனால் நாங்கள் வந்து எண்ணெய் வேஸ்ட் பண்ணக்கூடாது சொல்லி தான் ஒரு இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தோசைக்கல் மாதிரி ஒரு தவாவில் எண்ணெய் ஊற்றி, இல்லை கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வறுப்போம். அது எப்படி பாருங்கள், வாங்க பாருங்கள், பேக் கேமராவில் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஒரு தோசைக்கல் மாதிரி ஒரு தவாவை எடுத்து அதில் எண்ணெய் ஊற்றி, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா சூடாயிருச்சு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நெத்திலி பாருங்கள், நல்லா ஒரு அரை மணி நேரமாக ஊறி வச்சு ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஊற வச்சாச்சு. இங்கே பாருங்கள், அப்படியே அல்வா மாதிரி இருக்குது. இப்போ வந்து இதை எடுத்து அப்படியே பூ போல் மல்லிகை சாரல் மாதிரி அப்படியே போடுங்க, போதும். இதுலேயே இப்போ உங்களுக்கு வறுத்தரலாம். எதுக்கு எண்ணெய் அவ்வளோ வேஸ்ட் பண்ணுறீங்க? ஆனால் இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் தவாவில் வறுத்தீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். எந்த மீன் வறுத்தினாலும் டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயில் போட்டு வறுக்கும் போது அந்த எண்ணெயில் வந்து உங்களுக்கு அந்த மீனோட டேஸ்ட்டில் எண்ணெய் உறிஞ்சிரும். அப்போ அந்த டேஸ்ட் கிடைக்காது எண்ணெயில் ஊற்றி பொரிக்கும் போது. அதனால் பொறிக்க அப்படி பொறிக்காதீங்க. இந்த மாதிரி சின்னதாக ஒரு தவா எடுத்து அதில் வந்து இந்த மாதிரி ஒரு தவா எடுத்து அதில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இப்படி போட்டு வறுத்து எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு வறுத்துக்கலாம். எண்ணெய் மிச்சமாகும், டேஸ்ட்டும் கிடைக்கும். ஓகே, இப்போ இதை கொஞ்சம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நெத்திலி வறுத்தாச்சு. இங்கே பாருங்கள், நெத்திலி எப்படி வறுத்துக்கிறோன்னு பாருங்கள். குட்டி நெத்திலியாக இருந்தாலும் நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. இந்த மாதிரி குழந்தைங்க வறுத்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க அழகாக சாப்பிட்டுங்க. அப்படியே சாப்பிட்லாம். முள்ளெல்லாம் இருந்து போ முள்ளெல்லாம் ஒன்றும் இருக்காது. முள் லைட்டாக தான் இருக்கும், சின்னதாக, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே சாப்பிட்லாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குழந்தைங்க சாப்பிட சொல்லலாம் எப்படிங்கன்னு பார்க்கலாம். சாப்பிடு. ம் சாப்பிடு, எப்படிங்கன்னு பாருங்கள். நல்லா இருக்கா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஆஹா ஓஹோங்கிறாங்க, டேஸ்ட் அல்டிமேட்டுங்கிறாங்க. நம்மளும் சாப்பிட்டு பார்க்கலாம். நெத்திலி நம்ம மசால் போடுறது நல்லா இருக்காம போகுமா? முள்ளுலாம் பா ஒன்றும் அவ்வளோவா இருக்காது, லைட்டாக இருக்கும் முள். அது மெல்லும் போதே கப்ப நல்லாயிரும். பாருங்க, ஆஹா ம் ஆஹா ஆஹா. இதுக்கு தான் மீன் சாப்பிட்ணுங்கிறது. மீன் தயவு செய்து கிடச்சா நெத்திலி இந்த மாதிரி மத்தி இதெல்லாம் வந்து இப்படி சாப்பிடுங்க. இந்த மாதிரி மசால் போட்டு சாப்பிட்டா தரமோ தரம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் மீன் குழம்பு எப்படி செய்கிறதுங்கிறது ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன். அதனால் மீன் குழம்பு செய்யலை நான், அந்த வீடியோ உங்களுக்கு காட்ட விரும்பலை. எங்கள் அம்மா செய்கிற மாதிரி செய்ய போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய் சொல்லுங்கள்.
பாய்.